ராஜினாமா செய்கிறார் ஆளுநர் ரவி. புதிய ஆளுநர் இவர்தான். ஜனாதிபதி திடீர் தமிழகம் வருகை. அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தொடரில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த வகையில் தமிழகத்தில் அண்மை காலமாக மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு வருகிறது. இதனால் சுகாதார சீர்கேடு மற்றும் நோய் தொற்றுகள் ஏற்படுகிறது. குறிப்பாக நெல்லை, கன்னியாகுமரி, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மூட்டை மூட்டையாக கொட்டப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இனி தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணை எதுவுமின்றி சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என மசோதாவை தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்றத்தில் கருத்து கேட்டு ஒரு மனதாக மசோதா நிறைவேற்றப்பட்டு சட்டமாக இயற்ற ஆளுநர் ரவி ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் மருத்துவ கழிவு கொட்டுபவர் மீது குண்டர் சட்ட நடவடிக்கை உள்ளிட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்தார். மேலும் அதேபோல் குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலவீனமடைந்த நபர்கள் தனியார் நிறுவனங்களில் பெறுகின்றனர். கடன் பெற்ற நபர்களிடம் வலுக்கட்டாயமாக வசூலிக்கப்படுவதால் தற்கொலைகள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பொருளாதார ரீதியாக விவசாயிகள், பெண்கள் சுய உதவிக்குழுக்கள், விவசாய தொழிலாளர்கள், நடைபாதை விற்பனையாளர்கள், பால் தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கட்டுப்படுத்த கடந்த மே மாதம் வலுக்கட்டாயமாக கடனை வசூலிப்பவர்கள் மீது குண்டர் சட்டம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் தலைமையில் கடன் வழங்கும் தொழிலில் ஈடுபட்டுள்ள பணக்கடன் நிறுவனங்களில் மற்றும் பாதிக்கக்கூடிய குழுக்களை கட்டாயமாக மீட்பு வழிமுறைகளில் தேவையற்ற சிரமங்களில் இருந்து பாதுகாக்க ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி குண்டர் சட்டத்தை திருத்துவதற்கான மசோதாவின் பொருளாதார குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கைது செய்யப்படுவார்கள் என்று சட்டமன்றத்தில் மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதனை அடுத்து மசோதாவை கட்டாயமாக நிறைவேற்றி ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களில் ஒரு மசோதாவுக்கு மட்டும் ஆளுநர் ஒப்புதல் அளித்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் பதினெட்டு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் நிலுவையில் இருந்த நாலு நிதித்துறை மசோதாக்களுக்கு ஆளுநர் ஏற்கனவே ஒப்புதல் அளித்தார். ஆக இப்படியான சூழ்நிலைதான் சட்டப்பேரவையில் நடைபெற்று வரும் ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் உடனடியாக ஆளுநரை நீக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடியாகவே ஜனாதிபதி அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.
அநேகமாக இந்த முறை ஆளுநர் மாற்றப்படுவார் என்றும் புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்றும் தகவல்கள் பரவி வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.